என் நெஞ்சில் குடியிருக்கும் புதுச்சேரி மக்கள் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம் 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 எல்லாரும் எப்படி இருக்கீங்க இந்த ஒன்றிய அரசுக்கு தான் தமிழ்நாடு ஒரு தனி மாநிலம் புதுச்சேரி ஒரு தனி யூனியன் பிரதேசம் அவங்களுக்கு தான் தமிழ்நாடு தனி புதுச்சேரி தனி இப்படி எல்லாம் இருப்பாங்க ஆனா நமக்கெல்லாம் எல்லாம் அப்படி கிடையாதுங்க நாமெல்லாம் வேறு வேறு கிடையாது நாம் எல்லாரும் ஒண்ணுதான் தமிழ்நாடும் புதுச்சேரியும் தனித்தனியாக இருந்தாலும் நாம் எல்லாரும் ஒண்ணுதான் நாம் எல்லாரும் சொந்தம் தான் வேற வேற வீட்டில் வேற வேற ஊர்ல வேற நாட்டில் வேற ஸ்டேட்ல இருக்கிறதுனால நாம் எல்லாரும் சொந்தங்கள் இல்லைன்னு ஆயிட முடியுமா அது எப்படி முடியும் இப்ப பாத்தீங்களா ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்த பாச உணர்வு அதுதாங்க அது மட்டும் இருந்துட்டாலே போதும் வேற எதுவுமே தேவையில்லை அதனால தமிழ்நாடு புதுச்சேரி கேரளா கர்நாடகா ஆந்திரா மட்டும் இல்ல உலகத்தில் எந்த மூலையில் நம்ம இருந்தாலும் அவங்க எல்லாருமே நம்மளோட உயிர் தான் நம்மளோட உறவு தான் ாலே உடனே ஞாபகத்துக்கு வருது மணக்குள விநாயகர் அரவிந்தர் ஆசிரமம் வில்லியனூர் மாதான் சொல்லி எல்லாரும் ஞாபகத்தில் வருவாங்க அது மட்டும் இல்ல மகாகவி பாரதியார் அவர்கள் இருந்த மண் பாவேந்தர் பாரதிதாசன் அவர்கள் பிறந்த மண் அது மாதிரி இன்னும் சிறப்புகளை அடுக்கிக்கிட்டே போலாம் அரசியல் வந்துட்டா ஒரு முக்கியமான விஷயத்தை நம்ம சொல்லி ஆகணும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தமிழ்நாட்டில் ஆட்சி அமைச்சாங்க அதுக்கு முன்னாடியே புதுச்சேரியில அவங்களோட ஆட்சி அமைஞ்சது அதனாலதான் அப்பவே சொன்னாங்க நமக்காக வந்தவர் எம்ஜிஆர் அவரை தமிழ்நாட்டில் மிஸ் பண்ணிடாதீங்கன்னு நமக்கு அலாட் பண்ணதே புதுச்சேரி தான்